ஒளி பொருந்திய வளையல்களை அணிந்த இளமகளிர் மலர்ந்த வேளையின் முழுப்பூவை உடுத்துகின்றனர். அவர்கள் மக்களின் ஆரவாரத்தை ஏற்படுத்துகின்றனர். மக்கள் பெருமானே என விரும்புகின்றனர். தொடர்ந்த குவளை துறை செந்துறைப்பாடாண்பாட்டு. வண்ணம் ஒழுகு வண்ணம். தூக்கு செந்தூக்கு. பெயர் தொடர்ந்த குவளை. இதனால் சொல்லியது குட்டுவன் தன் நாட்டினைக் காத்து வந்த நல்ல சிறப்பு. பெயர் விளக்கம் அரசனைப் புகழ்தற்கண் வந்த பாடாண் பாட்டாய்ச் செந்துறையில் அமைந்தது இது. பகையரசரின் நாட்டது அழிவைக் கூறுகின்ற வகையானே குட்டுவனின் போராண்மையையும் வாழ்த்தினர். ஆண்டுகள் தோறும் இட்டு ஆக்க வேண்டாது தொண்டு இட்டதே ஈடாக எவ்வாண்டிற்கும் தொடர்ந்து வரும் குவளை எனக் குறிப்பார் தொடர்ந்த குவளை என்றனர். இந்த சிறப்பாலே இப்பாட்டிற்கும் இது பெயராயிற்று. கவிஞர் பல்யானை செல்கெழு குட்டுவனை பாலை கௌதமனார். சிதைந்து மன்றனி சிவந்தனை நோக்கலின். தொடர்ந்த குவளை தூநெறி எடைச்சு. அலர்ந்த வாம்பல் அகமிடி வையர். சுரியலஞ் சென்னி பூஞ்சை கண்ணி. அரியலார்கையர் இனிதுகூ டியவர். துறைஅணி மருத மேரித் தெருமார். எல்வளை மகளிர் திள்விளி இசைப்பிற். பழன காவிற் பசுமயி லாலும். பொய்கை வாயிற் புனல்பொரு புதவின். நெய்தன் மரபின் நிறைகட் செருவின். வல்வா யுருளி கதுமென மண்ட. அள்ளற்பட்டுத் துள்ளுப. நல்லெருது முயலும் அழறுபோகு விழுமத்து. சாகாட்டாளர் கம்பலை யல்லது. பூசல் அறியா நன்னாட்டு. யாணர் அராஅக் காமுறு கவினே. ஒளி பொருந்திய வளையல்களை அணிந்தவரான இளமகளிர் இடையறவில்லாதே தொடர்ந்து மலர்ந் திருக்கும் வேளையினது முழுப்பூவை சேர்த்து ஆம்பலின் மலர்ந்த பூக்களை அவற்றின் இடையிடையே அமையுமாறு வைத்துத் தொடுத்த தழையுடையினை உடுத்தவராக சென்று சுரிந்த தலைமயிரிற் பூவால் தொடுக்கப்பெற்ற கண்ணியை சூடியவராக கள்ளுண்ணும் இயல்பினராக அவர்கள் இனிதே கூடியிருக்கும் நீர்த்துறைக்கு அணித்தாக உள்ள மருதமரத்தின் மேலாக ஏறி நின்று நெற்கதிர்களைக் கொய்யவரும் புட்களை ஓட்டுதற்காக விழிக்குரலெடுத்து இசைப்பார்கள். வயலருகேயுள்ள பொழில்களில் தங்கியிருக்கும் பசுமை நிறமுடைய மயில்கள் அவ் விழிக்குரலை அவர் இசைக்கக் கேட்டதும் ஆடலை செய்யத் தொடங்கும். அதனைக் கண்டு மக்கள் செய்யும் ஆரவாரமும் பொய்கை வாயிலிடத்தேயுள்ள புனலாலே தாக்கப்படும். கதவின் வழி கசிவு ஒழுகிச் செல்லும். கால்களிற் பூத்திருக்கும் நெய்தற் பூக்களை ஊதும் முறைமையினை உடையவாய் நிரை நிறையாக ஆரவாரித்துச் செல்லும். வண்டினம் நிறைந்த வயலிடத்துச் செல்லும் வலிய வாயையுடைய வண்டி சக்கரமானது சேற்றினிடத்தே பட்டு சட்டென அழுந்திவிட அவ் வண்டியை செலுத்துவோர் தம் இருக்கையினின்றும் துள்ளி கீழே குதித்தவராக எருதுகளை உரப்பிச் செலுத்த அந்நல்ல எருதுகளும் முயன்று வலித்து அச்சேற்றுப் பகுதியை விட்டு வண்டியை இழுத்துப் போகும்.
அவ் வருத்தத்திடையே அவற்றை ஊக்குமாறு வண்டியை செலுத்துவோர் செய்யும் ஆரவாரமும் ஆகிய இவ் ஆரவாரங்களையல்லாமல் வேறானதொரு பேராரவாரத்தைக் கேட்டறியாத நல்லவளநாட்டின் புதுவருவாய் குறைபட்டுப் போகாத அனைவரும் விரும்புதற்குரிய அழகானது நீதான் வெகுண்டனையாய்ச் சினந்து பார்த்ததனாலே இதுகாலை சிதைந்து போவதாயிற்று பெருமானே. தொடர்ந்த குவளை ஆண்டுதோறும் பயிரிடுதலை வேண்டாது முதலில் இட்டதே ஈடாகத் தொடர்ந்து தழைத்து மலரும் குவளை. இந்த கருத்தினைக் கூறும் சிறப்பாலே இப்பேரை இப்பாட்டு பெற்றது. தூநெறி புறவிதழ்கள் களையப் பெற்ற முழுப்பூ. அடைச்சி நிறைய சேர்த்து. ஆம்பல் அல்லிப்பூ. அகமடிவை நடுநடுவே தைத்துத் தொடுக்கப் பெற்ற தழையுடை. பசிய தளிரும் நீலக் குவளையும் சிவந்த அல்லி மலருமாகத் தொடுத்த தழையுடை மயிலின் தோகையொப்ப விளங்கும் என்க. இதனையுடுத்த அவர் துறையணி மருதத்து ஏறிக் குரலெழுப்பத் தம்மினம் என மயங்கிய மயிலினம் தாமும் ஆடலைத் தொடங்கின என்க. எல் ஒளி. தெள்விழி தெளிந்த விழிக்குரல். பழனம் வயல். காசோலை. ஏவர் இசைபாடுவோர் இனி கூடு ஏவர். சுருதியோடு இனிதாக பொருந்துகின்ற வாச்சியங்களைக் கொண்டோ ரான். ஏவரும் ஆம். குவளை கூம்பவிழ் முழுநெறி புரள் வரும் அல்குல் புறம் எனக் குவளை மலரை தழையுடையர் சேர்த்தலைப் பிறரும் கூறுவர். இனிக் குவளைத் தூநெறியைக் கூந்தலிற் சேர்த்து எனக் கொள்வாரும் உளர். பயிரை உழக்கும் மயிலினத்தைக் கடிவாரான இளமகளிர் மருதமரக் கிளைகளில் ஏறி நின்றவராக விழிக்குரலை செய்ய அதனைக் கேட்ட மயிலினம் வெருவியோடாவாய் மகிழ்ந்து ஆடா நிற்கும் எனவும் அக்காட்சியைக் காண்பார் அதன் தன்மையைக் கண்டு ஆரவாரித்து இன்புறுவர் என்பதும் கொள்க. இவ்வாறு களித்து செய்யும் கம்பலையன்றி வேறு பூசலையறியாத வளநாடு என்பதும் இதனால் அறியப்படும். பொய்கை வாயில் என்றது. பொய்கையின் கண்ணே மிகுதிப்பட்ட நீர் வழிவதற்காக அமைந்திருக்கும் மதகு புறத்தை. அம் மதகுகளின் மேலாக மிகுதிப்படும் நீர் வெளிப்பட்டுப் போகும். வெள்ளம் பெருகிற்றாயின் மதகுகளையும் திறந்து விடுதற்கேற்றவாறு கதவுகளை அமைத்திருப்பர். அக்கதவுகளின் இடைவெளிகளின் வழியாக கசிந்து செல்லும் நீர் ஓடும் கால்களிலே நெய்தற் பூக்கள் நிறைந்திருந்தன என்க. செருவிடை வண்டி செல்வது கூறியது அறுவடைக்குப் பின்னர் என்க. அறுவடைக்குப் பின்னர் காய்ந்து கிடக்க வேண்டிய வயற்புறமும் நீர்வள மிகுதியால் சேறுபட்டுக் கிடந்தது என்கின்றனர். வண்டி சக்கரம் சேற்றிற் சிக்க அதனை செலுத்துவார் எருதுகளை செலுத்த செய்த ஆரவாரம் என்றது இந்நாளினும் கிராமங்களிற் கேட்கக் கூடியதாகும். உருளி அல்லற்பட்டு கதுமென மண்டியது வண்டியில் நெற்பாரம் மிகுதியா இருந்ததனால் என்க. கள்வண்டு. உருளி சக்கரம். உதவு கதவு.
நிறைவரிசை. மண்ட அழுந்த அள்ளல் சீறு. முயலும் முயலுதற்குக் காரணமான. நெய்தல் நீர்ப்பூ வகையுள் ஒன்று வைகறையில் மலர்வது. நல்எருது என்றது அல்லற்பட்ட வல்வாய் உருளையையும் இழுத்துச் செல்லும் வலிமையுடைய எருது என்றதாம். அள்ளல் தங்கிய பகடுறு விழுமம் கள்ளார் களமர் பேர்க்கும் ஆர்ப்பே என மதுரைக் காஞ்சியாசிரியரும் இதனை உரைப்பர். இவ்வாரவாரமன்றி வேறு பூசலால் உண்டாகும் ஆரவாரமில்லாத வளநாடு என்க. சிவத்தல் வெகுளல் கோபித்தல். நோக்கலின் என்றது. அவன் நோக்கவும் அவன் படைமறவர் சென்று வினை முடித்தனர் என்றற்காம். அவன் நேரிற் சென்றானல்லன் என்றதுமாம். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamil paiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.